நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு டிஹெச்எஸ் ரிக்ரூட்மெண்ட் ஜாப் 2023 ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு கரூர் ஜாப்புக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப்புங்க. இந்த Job Location பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் சொல்லியிருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், அந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary, selection process, application fees, apply பண்ண டேட்டு, எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ்ஸு, எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேமுங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஏஎன்எம் போஸ்ட்டுக்கு வந்து 2 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, லேப் டெக்னீஷியன் வந்து ஒரு காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஒரு காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, எஸ்பிஹெச்ஐ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து ஒரு காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 4 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, ஆயுர்வேதா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, டென்டல் சர்ஜியனுக்கு வந்து 2 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 2 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, எம்எம்யூ கிளீனருக்கு வந்து ஒரு காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு, மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து மேல் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2க்கு வந்து 4 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து 2 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 23 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஎன்எம் நீங்கள் முடிச்சிருக்கவங்க ANM qualification from government approval பெற்றிருக்கிற ஏதாவது ஒரு ஸ்கூலில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் வந்து டிப்ளமா இன் எம்எல்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8th pass பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஹெச்ஐ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டென்டல் சர்ஜனுக்கு வந்து பிடிஎஸ் முடிச்சிருக்கணும். டென்டல் அசிஸ்டன்ட் வந்து 10th pass பண்ணியிருக்கணும். மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 12th pass பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 12th வந்து சுவாலஜி, பயாலஜி, பாட்னி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த லெவலில் உள்ள அந்த படிப்பு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் அந்த மாதிரி முடிச்சிருக்கணும். டிஜிஎன்எம் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 20 வயசு கொடுத்துருக்காங்க எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுமே வந்து 35 வயசு கொடுத்துருக்காங்க. 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கேஸ்ட் வைஸாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஎன்எம் போஸ்ட்டுக்கு வந்து 14,000 ரூபாய் வந்து பெர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து 13,000 ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்பிஹெச்ஐ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து 13,500 ரூபாய் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆயுர்வேத மெடிக்கல் ஆஃபீஸர், டென்டல் சர்ஜியன் இவங்களுக்கெல்லாம் வந்து 34,000 ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் வந்து 12,000 ரூபாயும், டென்டல் அசிஸ்டன்ட் வந்து 13,800 ரூபாயும், மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 14,000 ரூபாயும், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து 18,000 ரூபாயும் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக தேர்வு நடக்கும். நேர்முக காணல் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் சென்ட் பண்ணும்போது அதுக்கு மட்டும் ஸ்டாம்ப் ஃபீஸ் மட்டும் 30 ரூபா கட்ட வேண்டியது வரும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 23/12/2023 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/1/2024 ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பை வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் நேம், ஃபாதர் நேம், உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட அட்ரஸ், அதாவது பெர்மனண்ட் அட்ரஸ் டீட்டெயில் கரெக்டாக சப்மிட் பண்ணணும். உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவலு, அதே போல் என்னெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும், உங்களோட 10th 12th mark sheet, அது மட்டும் இல்லை எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் என்னது ஹையராக படிச்சிருக்கீங்க அதோட சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்லாம் வச்சு என்ன கம்யூனிட்டி, ரிலீஜியன் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட சிக்னேச்சர், ஃபோட்டோ வந்து கரெக்டாக மேலே பேஸ்ட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர் அல்லது துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கரூர் மாவட்டம், கரூர் 631007. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link மற்றும் உங்களை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்முங்க லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட.